ஒரு அநாகரிகத்தின் உச்சமாக இருப்பது பாகிஸ்தான் டீம். உலக அளவில் அது எந்த அணியாக இருந்தாலும், எந்த விளையாட்டு வடிவில் இருந்தாலும் ஒரு அணி என்பது அநாகரிகத்தின் உச்சமாக பாகிஸ்தான் டீம் கருதப்படுகிறது. அதுக்கு என்ன காரணம்னா, காசோலையை தர்றாங்க, அதை வாங்கி கீழே விசிறிட்டு போகிறாரு அந்த வீரர். அதன் பிறகு நடந்த கப்பு வந்து பார்த்தோன்னா இந்தியவர்கள் அதை வாங்கலை, அதை வாங்குற மாதிரி கொண்டு வந்து தன்னுடைய வெற்றியை வந்து அவங்க காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, இந்தியாவிலிருந்து பிறந்து சென்ற பாகிஸ்தான் அவர்கள் பார்த்தோன்னா ஒரு இந்த தேசத்தின் ஒரு கை, அது வந்து தனி நாடெல்லாம் கிடையாது. இந்த தேசத்தின் அங்கமாக இருந்து சென்று போயிட்டு எந்நேரமும் இந்தியாவை அழிக்கணும், இந்தியாவை வந்து ஒடுக்கணும், இந்தியாவை வந்து காலி பண்ணணும், இந்தியாவை வந்து கபலீகரம் பண்ணணும்னு சொல்லி அது எப்பொழுதும் மெனக்கெட்டுக்கிட்டே இருக்க தவிர தன் நாட்டின் ஒரு பொருளாதாரத்தை சீரமைக்கணும், தன் நாட்டில் உள்ள பிள்ளைகளை படிப்பு கொண்டு வரணும், தன் நாட்டை மற்ற நாடுகள் மாதிரி உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட பாகிஸ்தானுக்கு அது கிடையவே கிடையாது. அதெல்லாம் இருந்திருந்தால் ஒரு விளையாட்டில் எப்படி விளையாட வேண்டும் என்ற எண்ணம் அடிப்படையில் அவர்களுக்கு இருந்திருக்கும். இதையெல்லாம் தவிடுபொடியாக்கியது நேற்று பாகிஸ்தான்.